அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு, டெலிவரிலாம் சீக்கிரமாக பண்ணணும், நான் காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், அதனால நான் தூங்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி தூங்குறாங்க. சரி அபி நீ தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி தூங்கும் போது அப்படியே நினைக்கிறாரு, கொஞ்ச நேரம் கூட என்கிட்ட பேசாமல் தூங்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. சரி வேலை நிறைய இருக்க போல இருக்கு, அதான் தூங்கிட்டா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லேப்டாப் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அவரோட ஒர்க்கெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரும் லேப்டாப் எடுத்து வச்சுட்டு தூங்குறாரு. நல்லா தூங்கிட்டே இருக்காரு. அபியும் நல்லா தூங்குறாங்க. ஆழ்ந்து தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு எழுந்து கத்துறாரு. அப்படியே கத்தும் போது அபி பார்க்குறாங்க, என்ன இது இப்படி கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட பார்க்குறாங்க. அபி குழந்தை என்ன மாதிரி தான் அபி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை என்ன மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிகிட்டே இருக்காரு. என்ன இவர் பேசிகிட்டு இருக்காரு, குழந்தை என்ன மாதிரி இருக்குது அபி, உன்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே ராகவ் எழுப்புறாங்க, என்னாச்சு உங்களுக்கு, எதுக்காக நீங்கள் இப்படி உளறிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது கனவு கண்டீங்களா என்ன அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஐயோ அது கனவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. என்னங்க இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க, சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் இப்படி கத்துறீங்க, அதுவும் அபி மாதிரி இருக்குது குழந்தை, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதுவா அபி, ஒன்றும் இல்லை, கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன கனவு? இல்லை உனக்கு எனக்கும் குழந்தை பிறக்கிற மாதிரி, அதுவும் ட்வின்ஸு, எப்படி தெரியுமா இருக்குது, உன்ன மாதிரி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், அதை தான் கத்தி சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். அதை கேட்டோன்னே அப்படியே அபி பார்க்குறாங்க. எப்படி எப்படி இவரால் இப்படிலாம் கனவு காண முடியுதுன்னு தெரியலையே, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது, அதுக்குள்ளே இவர் குழந்தை வரைக்கும் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. ராகவ் யோசிக்கிறாரு, ஐயோ எல்லா உண்மையும் சொல்லிட்டோமே, இவ ஏற்கனவே எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாளே, நான் மனசில் இருந்ததை அப்படியே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்க.